நெற்றியில் மங்கள சின்னமே, இறையருள் விபூதி மின்னுமே.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். ஸ்ரீ கந்தவிலாசின் சிவப்பு நிற லோகோவை கவனித்து வாங்குங்கள்.
நம்ம ஊரு கோயில்கள் பவர்ட் பை கந்தவிலாஸ். செங்கல்பட்டிலிருந்து Kanchipuram செல்லும் சாலையில் பழைய சீவரம் அருகே திருமுக்கூடல் அப்பன் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில் அமைந்துள்ளது. பாலாறு, வேகவதி, செய்யாறு இந்த இடத்தில் சங்கமிப்பதால் இந்த கோயிலுக்கு திருமுக்கூடல் என்ற பெயர் வந்தது. பாற்கடல் பள்ளி கொண்ட பரமன் ஸ்ரீமன் நாராயணன் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். பெருமானின் திருவடியில் பூமி தேவியும் மார்க்கண்டேயரும் அமர்ந்து வழிபடுகின்றனர்.
இங்கு பெருமாள் வடக்கு பார்த்த மாதிரி நின்றுருக்கார். தொண்டைமான் சக்கரவர்த்திக்காகவும் மார்க்கண்டேய மகரிஷிக்காகவும் பூமிதேவி தாயாருக்காகவும் சுவாமி இங்கே பிரத்யட்சமானார். இந்த ஆலயத்தில் எழுந்திருக்கக்கூடிய பெருமாளுடைய திருநாமம் அப்பன் வெங்கடேச பெருமாள் என்று திருநாமத்தாலே பெருமாள் வந்து இங்கே எழுந்திருள்ளார். பெருமாள் இங்கே மும்மூர்த்தி ஸ்வரூபனாக காட்சி கொடுக்கிறார், சிவன், விஷ்ணு, பிரம்மாவாக. பெருமாளுக்கு இங்கு திருநேத்திரம் என்று சொல்லக்கூடிய நெற்றி கண்ணும் ஜடாமுடி உண்டு. அதை கார்த்திகை மாதம் சேவிக்கலாம். கார்த்திகை தீபத்துக்கு அப்புறம் 27 நாட்கள் சேவிக்கலாம். மகாவிஷ்ணுவாக சங்கும் சக்கரங்களும் இங்கே ஏந்தின்றிருக்கார். பிரம்மஸ்வரூபம், அபயஹஸ்தம், கையில் கமலம் தாமரம் வச்சுருப்பார் பெருமாள். இங்கே வடிவாய் உன் வடமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு பெருமாளுடைய மார்பில் திருமால் லட்சுமி இருப்பார். பெருமாள் இங்கே தாமரை பீடத்தின் மேல் நிற்கிறார். தொண்டைமான் சக்கரவர்த்தி ராஜாவுக்காகவும் மார்க்கண்டேய மகரிஷிக்காகவும் பூமிதேவி தாயாருக்காகவும் சுவாமி இங்கே பிரதட்சணமானவர். இங்கே திருமலை அப்பனுடைய சங்கும் சக்கரங்களும் இங்கே உள்ளது. கருங்கலான சங்கு சக்கரங்கள். இன்றைக்கும் திருமலையை போய் சுவாமி சேவிச்சோம்னாக்கா ராமானுஜரால் வழங்கப்பட்ட சொர்ணத்தினால் சங்கு சக்கரம், அதாவது தங்கத்தினால் சங்கு சக்கரம் தான் பெருமாள் கையில் ஏந்தின்னு இருப்பார். கருங்கல்லான சங்கு சக்கரங்கள் இங்கே தான் இருக்குது. ஏன் இங்கே இருக்குதுன்னாக்கா திருமலையை கட்டினதும் தொண்டைமான் சக்கரவர்த்தி, இந்த ஆலயத்தை கட்டியிருக்கிறதும் தொண்டைமான் சக்கரவர்த்தி தான். அவர் வந்து போருக்கு போகும்போது தோற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதான். பெருமாள் தன்னுடைய பக்தனுக்காக தன்னுடைய சங்கு சக்கரங்களை அனுப்பி காப்பாற்றுறார்.
இவர் வந்து ரங்கநாதராக படுத்திருந்த பெருமாள். தொண்டைமான் சக்கரவர்த்தி சங்கு சக்கரங்கள் பெருமாள்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு திருமலை போக முடியலன்னு சொல்லி வருத்தப்படுறார். வருத்தப்படும் போது பெருமாளே சொல்கிறாராம், நானே உனக்கு வேங்கடேசனாக காட்சி கொடுக்குறேன்னு சொல்லி சயன கோலத்தில் இருந்த பெருமாள் எழுந்து விஸ்வரூப தரிசனம் கொடுக்குறார். அப்போ ராஜா வந்து அப்பா வெங்கடேஷான்னு சொன்னபடியாலே இந்த பெருமாளுடைய திருநாமம் அப்பன் வெங்கடேச பெருமாளாக அழைக்கப்படுகிறது. பெருமாள் இங்கே வடக்கு பார்த்த மாதிரி நிற்கிறார். தெற்க தலை வச்சு படுத்திருந்தவர் எழுந்துன்னு வடக்கு மாறிட்டார். வேகவதி, பாலாறு, செய்யாறு மூன்று நதிகளும் ஒன்றா கூடக்கூடியதினாலே திருமுக்கூடல் என்ற பேர் இந்த கஷேத்திரத்திற்கு. சுமார் 2500 ஆண்டுகள் பழமையானவர் மூலவர். சுமார் 1000 ஆண்டுகள் மருத்துவமனையாக இந்த கோவில் இது.
பெருமாளை பல்லவர்கள் வழிபட்டதற்கு ஆதாரமாக நிருபதுங்க விக்ரவர்மனின் கல்வெட்டு ஆதாரங்கள் இங்கு உள்ளன. ராஜராஜன், ராஜேந்திரன் போன்ற பிற்கால சோழ மன்னர்கள் கோயிலுக்கு செய்த நற்பணிகள் குறித்த விவரங்களும் பொறிக்கப்பட்டுள்ளது.
இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு தேன் குழல் மாலை சாத்தி வழிபாடு செய்தால் கடன் பிரச்சனைகள்லாம் நீங்குவதாக ஐதீகம். அடுத்தபடியாக பத்மாவதி தாயார் இங்கே இருக்கா. கருமாணிக்க வரதர், ஆண்டாள் சன்னதிகள் இங்கே உண்டு. சுமார் 2500 ஆண்டுகளுக்கும் பழமையானவர் மூலவர். இங்கே வைகுண்ட ஏகாதசி மிக சொர்க்கவாசல் திறப்பு உண்டு. அது வந்து மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு பார்வேட்டை உற்சவம்னு சொல்லி சொல்லுவாள். அப்போ 4 பெருமாள் இங்கே வருவா. காஞ்சி வரதர், பழசீவரம் பெருமாள், காவாந்தண்டலம் பெருமாள், சாலவாக்கம் பெருமாள் என்று 4 பெருமாள்கள் இங்கே வருவாள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபத்தன்னைக்கு புறப்பாடு உண்டு சுவாமி. அதே மாதிரி ஒவ்வொரு ரத சப்தமி, ஒவ்வொரு உற்சவங்களும் மாதம் மாதம் நடந்து கொண்டே இங்கே இருக்கும்.
சோழர்கள் ஆட்சி காலத்தில் கல்லூரி, நடனசாலை, மருத்துவமனைகள் இருந்ததை இந்த கல்வெட்டுகள் மூலம் அறிய முடிகிறது. வீரச்சோழன் மருத்துவமனையில் 15 நாட்கள் சிகிச்சை பெறும் வசதிகள் இருப்பதையும் அவை குறிப்பிடுகின்றன. நாடி சிகிச்சை, அறுவை சிகிச்சை, செவிலியர்கள் பணிபுரிந்த விவரமும் இருக்கிறது. கோயிலின் ஒரு பகுதியான ஜனநாத மண்டபம் என்ற இடத்தில் மருத்துவமனை செயல்பட்டுள்ளது. 20க்கும் மேற்பட்ட மருந்துகளின் பெயர்களும் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளன.
ஒரு 8 வருஷம் 7 வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன். அடிக்கடி வந்து கொஞ்சம் எனக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் மனசு சரியில்லை, இல்லை ஏதாவது எனக்கு வந்து வேண்டுதல் இல்லை ஏதாவது இருந்ததுன்னா நான் வந்து இந்த கோயிலுக்கு வருவேன். இந்த கோயிலுக்கு வந்துட்டு நான் என்ன வேண்டுறனோ, ஸோ வந்து அப்பன் வெங்கடேச பெருமாள் வந்து எனக்கு வந்து இது வரைக்கும் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் என்னை வந்து கைவிடல. இன்னி வரைக்கும் வந்து நான் வந்து சந்தோஷமாக தான் இருக்கேன். எனக்கு பிடிச்ச ஒரு வேலையை தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். எனக்கு வந்து அதில் வர வேண்டிய பேமெண்ட்டு இல்லை எனக்கு வந்து அதில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ இல்லை எதுவாக இருந்தாலுமே வந்து எனக்கு வந்து எதுவுமே வந்து பெருசாக வந்து காம்ப்ளிகேட்டடாக இல்லாமல் எனக்கு எல்லாத்தையும் வந்து சரி பண்ணி கொடுக்கறது வந்து அவர் தான். ஸோ அது வந்து எனக்கு வந்து இன்னி வரைக்கும் வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது.
தமிழகத்தை ஆண்ட மன்னர்கள் பெருமைகளையும் மக்கள் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு ஆட்சி செய்தவர்கள் பற்றி இந்த கோயிலின் கல்வெட்டுகள் உணர்த்துகின்றன. 1000 ஆண்டுகால வரலாற்று பெருமைகள் கொண்ட இந்த கோயில் இருப்பதே பலருக்கு தெரியாததால் பக்தர்களின்றி அமைதியாகவே இருக்கிறது.